ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினொன்று. நேற்று நைட் எடுத்த கெஸ்ஸிங் பிசியில் டபுள் ஸ்ட்ராங்னு தெரியும். ஆனால் நான் ப்ளே பண்ணது டபுள் ஜீரோ அஞ்சு எட்டு நாலு. அப்புறமா இந்த இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு ப்ளே பண்ணேன். காலையில் கெஸ்ஸிங் எடுக்கும்போது ஒன்று அஞ்சு ஏழு ஸ்ட்ராங்கு, கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வரும்னு எல்டி சேனலில் கொடுத்தேன். ஆல் போர்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ஏழு, சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சி கண்டிப்பாக டபுள்ஸ் வரும். அதனால் எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு பதினொன்று. ஆனால் ரிசல்ட்டு இரநூத்தி பதினொன்று பிசி ப பதினொன்று. அருமையான வின்னிங் சொல்லி கொடுத்த எல்டி சேனலில் கண்டிப்பாக வரும் சொல்லி கொடுத்தேன். பதினஞ்சு நம்பரும் வரும், பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள் சொன்னேன். நீங்கள் எப்படி ப்ளே பண்ணாலும் ப்ராஃபிட் தான் வரும், லாஸ் ஆகாது. அஞ்சு நாலு இருபத்தஞ்சி காருண்யா ஏழு ஒன்றா நம்பர். Mr. Thozha channel. A board எட்டு ஒன்று, பி போர்டு ஏழு நாலு, சி போர்டு ஆறு எட்டு. இந்த டபுள் ஒன்றுக்கு பிசி தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தி மூணு. இது நாளைக்கான நம்பர். ஆல் போர்டு எட்டு ஒன்று. ஏபிசி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு எழுபத்தெட்டு நூற்றி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு எழுபத்தெட்டு. பாக்ஸ். இந்த நாற்பத்தெட்டு வந்த நம்பர் தான் மறுபடியும் வரலாம். ம்